வணக்கம், உங்கள் மீனவ நண்பன். நம்ம வந்து இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இப்போ நம்ம வந்து முரல் வலை வள்ளத்துல தான் முரல் மீன் பிடிக்கிறதுக்கு வந்திருக்கிறோம். இந்த வள்ளத்துல வந்து என்னென்ன இருக்குன்னு சொல்லி இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். மக்களே, இதுதான் வந்து புஷ் வாட்டர்னு சொல்லுவாங்க. மீன் வந்து பிடிச்ச மீன்களை வந்து பதப்படுத்துறதுக்காண்டி இதை வந்து யூஸ் பண்றாங்க. பாருங்க, உள்ள ஃபுல்லாவே ஐஸா இருக்கும். வாங்க, நான் உள்ள போய் காட்டுறேன்.
நான் வரமாட்டேன், நீ.
பாத்தீங்களா, இப்போ மீனுக்கு வந்து ஐஸ் போடுறாங்க. பாத்தீங்களா, உள்ள வந்து இந்த மாதிரி தான் ஐஸை வந்து பதப்படுத்தி வச்சிருப்பாங்க. பாருங்க, எப்படி மீன் மேல வந்து ஐஸ் அடிச்சு மீனை மூடி போட்டிருக்காங்க பாருங்க. ஃபுல்லாவே மீன் தான். ஃபுல்லா முரல் மீன் தான் வச்சிருக்கோம். பாருங்க, இந்த மாதிரி நிறைய அறைகள் இருக்கும். பாத்தீங்களா, இது சாக்கு எல்லாமே மீன் தான். ஐஸ் போட்டு மூடி வச்சிருக்கிறோம் பாருங்க. இப்போ மீனை வந்து ஐஸ்ல எப்படி போடுறாங்க பாருங்க. இதுல இந்த மாதிரி ஐஸ் போட்டுட்டு அது மேல வந்து மீனை வைப்பாங்க. அப்புறம் அந்த மீன் மேலயும் ஐஸ் வைப்பாங்க. பாத்தீங்களா, இந்த மாதிரி தான் ஆழ்கடல்ல வந்து முரல் மீனை வந்து பதப்படுத்தி கரையை கொண்டு வராங்க. வாங்க, அடுத்து என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கலாம்.
நம்மளுக்கு வந்து மேல போட்ட புண்டு கூட இடிய மாட்டான். அவனே ஒரு துப்பாக்கி கொடுத்துருக்கு. நமக்கு ஒரு புண்டையும் கிடையாது, தெரியுமா தெரியாதா? இதே தெரிய மாட்டேங்குது. அங்கிருந்து பேசுறது மண்டை.